Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டான மொறு மொறுன்னு அச்சு முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. மாவெல்லாம் அரைச்சி கஷ்டப்படாமல் நம்ம வீட்டில் இருக்க குறைவான பொருட்களே வச்சு ரொம்பவே ஈஸியாக அச்சு முறுக்கு செய்ய முடியும். அது மாதிரியே முட்டை சேர்க்காம அச்சு முறுக்கு ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக செஞ்சு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அச்சு முறுக்கு செய்கிறதுக்கு முதல்ல அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு ரொம்பவே நைஸாக இருக்கணுங்க. வறுத்த அரிசி மாவு இல்லை இடியப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கீங்க. இதோட அளவு 300 கிராம் இருக்கும். அரிசி மாவில் சின்ன சின்ன கப்பி குருணை இருக்குங்க. அதனால் நல்லா சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக சலிச்ச அரிசி மாவு கூட 1/4 கப்பு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக 1/4 கப் மைதா மாவு கூட சேர்த்துக்கோங்க. அரிசி மாவில் முட்டை சேர்க்கலைங்க. மாவு ஒன்று சேர்ந்து வர்றதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறணும். கூடவே 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன், இனிப்பு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து 1 டீஸ்பூன் நிறைய நெய் சேர்த்துக்கிறலாம். அச்சு முறுக்கு நல்ல மணமாக இருக்கும். அது மாதிரியே நெய் சேர்க்கும்போது அச்சுலேருந்து ஈஸியாக முறுக்கு பிரிஞ்சும் வருங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக சர்க்கரையை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ண பிறகு தான் மாவோட சேர்த்துக்கிறணும். அதுக்கு ஈரமில்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு மாவு எடுத்த கப்லேயே 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் குறைவான இனிப்பாக தாங்க அச்சு முறுக்கு இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு வேணும்னா 1லேருந்து 1.5 கப் வரைக்கும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு 7லேருந்து 8 ஏலக்காயும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கிறணும். இப்போது நைஸாக அரைச்சாச்சுங்க. இந்த சர்க்கரையை மாவு கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த நெய் உப்பு எல்லாம் மாவோட எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடணும். நீங்கள் கை வச்சு கலக்கும்போது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து வருங்க. இப்போ மாவை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு திக்கான தேங்காய் பாலில் மாவு பிசைஞ்சுக்கிறேங்க. அச்சு முறுக்கு நல்ல ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீடியம் சைஸில் ஒரு தேங்காயில் மிதமான சூடு தண்ணி சேர்த்து திக்காக எடுத்த தேங்காய் பால் சேர்த்து மாவை கலந்துக்கிறேங்க. முதல்ல 1 கப் கெட்டி தேங்காய் பால் முழுவதும் சேர்த்து நல்லா கட்டியே இல்லாமல் கலந்துக்கிறணும். அரிசி மாவு சட்டுன்னு கட்டிப்படும். இது மாதிரி ஹேண்ட் விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ரொம்பவே கெட்டியாக இருக்குங்க. இனிமேல் தேவைப்படுற அளவு தேங்காய் பாலை மொத்தமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் மாவை கலந்து விடணும். மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு போல் திக்காகவும் இல்லாமல் தோசை மாவை விடவும் கொஞ்சம் லூஸாக தாங்க இருக்கணும். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவு கருப்பு எள் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு பதிலாக வெள்ளை எள் கூட நீங்கள் சேர்த்துக்கிறலாம்.
இதையும் சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கரண்டியை மாவு உள்ள தொட்டு பாருங்க. இதோட பின்பக்கம் மெல்லிசாக ஒரு லேயர் மாவு ஒட்டி இருக்கணும். ஆனாலும் மாவு கெட்டியான லேயராக இருக்கக்கூடாதுங்க. இப்போது மாவு கரண்டியோட நடுவில் ஒரு கோடு போட்டு பாருங்க. மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக தான் பிரிஞ்சு இருக்கணுங்க. இதுதான் அச்சு முறுக்கோட சரியான மாவு பக்குவம். இதுக்கு பிறகு மாவை ஒரு மூடி போட்டு அடைச்சி வச்சு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால அதிக நேரம் சோக் பண்ண வேணாம், மாவு சட்டுன்னு புளிக்கும். இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அச்சு முறுக்கு பொரிக்க தேவையான எண்ணெயை ஒரு அகலமான பாத்திரத்தில் சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் 2-3 முறுக்கு ஒரே நேரத்தில் சட்டுன்னு பொரிக்க முடியும். எண்ணெயை பேனில் சேர்த்த உடனே அச்சு முறுக்கோட அச்சையும் எண்ணெயில் ஒன்றா சேர்த்து சூடு பண்ணணும். ஒரே நேரத்தில் எண்ணெயும் அச்சும் சேர்ந்து நல்லா ஹீட் ஆகணும். அது மாதிரியே நம்ம சேர்த்த எல்லா மாவுலேயும் சூடான அச்சு சேர்த்தோம்னா மாவோட பக்குவம் மாறும், மாவும் சட்டுன்னு கெட்டிப்படுங்க. அதனால ஒரு சின்ன வாய் அகலமான பாத்திரத்தில் கொள்ளுற அளவு மாவை ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எண்ணெயும் அச்சும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அச்சை வெளியே எடுத்து எண்ணெயை லேசாக தட்டி விட்டுட்டு மாவில் முக்கிக்கணும். அச்சு முழுவதும் மாவு உள்ள மூழ்கிடக்கூடாதுங்க. ஒரு முக்கால் அளவு அச்சில் மாவு ஒட்டி இருக்கணும். 10 செகண்ட்ஸ் அப்படியே மாவு உள்ள அச்சு இருக்கட்டும். அதுக்கு பிறகு மேலே அச்சை எடுத்து மெதுவாக எக்ஸ்ட்ரா இருக்க மாவை தட்டிட்டு எண்ணெயில் அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த அச்சை ஒரு 20 செகண்ட்ஸ்க்கு பிறகு லேசாக இதோட பிடியை மட்டும் மெதுவாக ஷேக் பண்ணி விடுங்க. மாவு மட்டும் அச்சிலிருந்து பிரிஞ்சு வந்துடும். அச்சை வெளியே எடுக்க வேண்டாம். திரும்பவுமே எண்ணெயில் நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். முறுக்க உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அடுத்த பக்கம் மெதுவாக திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்த பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு அச்சு முறுக்கை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக இந்த அச்சு நல்லா சூடாக இருக்கிறதுனால திரும்பவும் அதிக நேரம் எண்ணெயிலே வைக்க வேணாங்க. ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு பிறகு மாவில் மூழ்கிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அது மாதிரியே ஒவ்வொரு தடவையும் மாவை நல்லா கரண்டியில் கலந்த பிறகு சூடான அச்சை உள்ளே விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எந்த அளவு அச்சு முறுக்கு பொரிக்க முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாவை கலந்து வச்சுக்கோங்க. அதிக அளவு மாவை தேங்காய்பாலை கலந்து வச்சு பொரிக்க ரொம்ப நேரம் ஆனாலும் மாவு சட்டுன்னு புளிக்கும். அது மாதிரி எண்ணெயும் அச்சு முறுக்கு அதிகமாக இழுக்குங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரியே மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் அச்சு முறுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். சூடான அச்சை திரும்ப திரும்ப மாவுக்குள்ளே சேர்க்கும்போது மாவு கெட்டிப்படுங்க. அப்போ தேவைப்படுற அளவு தண்ணி சேர்த்து நல்லா மாவை பக்குவமாக கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்திலேயே சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். அச்சு முறுக்கு பொரித்து சூடு போன பிறகு ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம செஞ்ச அச்சு முறுக்கு இனிப்பும் அளவாக சேர்த்து முட்டையே இல்லாமல் ரொம்பவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.